நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, Anna University Chennai recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். சென்னையில் வந்து அறிவிப்புகள் வந்து வெளியிருக்குங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் அறிவிக்கப்பட்ட அரசு வேலைவாய்ப்புங்க. Job location Chennai. Eligibility பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயிலுமே வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா team leader environmental expert post, environmental and safety officer, mess manager, contract management expert, E S H S manager, civil engineering, mechanical engineering, surveyor, lab technic technician and assistant, project associate two, project associate one, project assistant, இந்த மாதிரி பட்டா மொத்தமாக சேர்த்து முப்பத்தி மூணு காலிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஇ முடிச்சிருக்கோங்க, டிப்ளமோ முடிச்சிருக்கோங்க, கிராஜுவேட் எனி டிகிரி முடிச்சிருக்கோங்க, இன்ஜினியர் டிகிரி முடிச்சிருக்கோங்க, எம்இ எம்டெக் முடிச்சிருக்கோங்க, பிஇ பிடெக் முடிச்சிருக்கோங்க, எம்எஸ்சி முடிச்சிருக்கோங்க, பிஹெச்டி முடிச்சிருக்கோங்க, பிஎஸ்சி முடிச்சிருக்கோங்க, பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சிருக்கோங்க, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கோங்க, பிபிஏ அண்ட் பிகாம் முடிச்சிருக்கோங்கெல்லாம் அந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது பதினெட்டு வயசுக்கு மேலே யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு வந்து டீம் லீடர் போஸ்ட்டுக்கு வந்து எண்பத்தையாயிரம் ரூபாயும், என்விரான்மெண்டல் அண்ட் சேஃப்டி ஆஃபீஸருக்கு வந்து நாற்பத்தொன்னாயிரம் ரூபாயும், மெஸ் மேனேஜருக்கு வந்து நாற்பத்தையாயிரம் ரூபாயும், அதே போல் கான்ட்ராக்ட் மேனேஜர் எக்ஸ்பர்ட்டுக்கு வந்து நாற்பத்தையாயிரம் ரூபாயும், இஎஸ்ஹெச்எஸ் மேனேஜருக்கு வந்து நாற்பத்தையாயிரம் ரூபாயும், சிவில் இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கு வந்து சர்வேயர் போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து முப்பதாயிரம் ரூபாயும் per month, lab technician and assistant போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாயும், ப்ராஜெக்ட் அசோசியேட் டூக்கு வந்து ஐம்பத்தையாயிரம் ரூபாயும், ப்ராஜெக்ட் அசோசியேட் டூக்கு வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயும், ப்ராஜெக்ட் அசோசியேட் ஒன்றுக்கு வந்து முப்பத்தொன்னாயிரம் ரூபாயும், ப்ராஜெக்ட் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாயும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்களை செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் வந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ண எல்லாரும் சம்மந்தப்பட்ட எல்லா டவுட்டும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். அதே போல் அப்ளை பண்ணுறதுக்கான நீங்கள் அஃபீஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போய் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களோட டீட்டெயில் எல்லாம் வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் கரெக்டாக அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் சென்ட் பண்ணுறதுக்கான அட்ரஸ் வந்து Professor and Director, Centre for Environmental Studies, Anna University, Chennai ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சு. அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் குறிப்பிட்ட டேட்டுக்கு முன்னாடி, அதாவது லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க.